இங்கே சரணகதி இங்கே வீரவசனம் இதுதான் இரட்டை வேட தீபம் நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுற அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோச்சுக்காரு வெள்ள கூட பிடிக்கிற திமுக மாதிரி நாங்க இல்லைங்க அண்ணா திமுக கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி நாங்க வெளியில வந்த பிறகு நீ தவறு செஞ்ச உடனடியா கேட்போம் அதுக்கு முந்தி பேசுனா கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கைவந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்பட்டுகின்றது மிக சிறப்பாக இருக்குது நாங்கள் போராட்டத்தெல்லாம் மக்கள் எழுச்சி எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல எஸ்சிபிஐ அகில இந்திய பாராட்டிகளுக்கு புதிய தமிழகம் என் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நாற்பது இடங்கள் சொன்னா கூட நம்ம ஒரு இருபது இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா நாற்பது இடத்துல நாங்க வெற்றி பெறுவோம் எதுக்கு இருபது இடத்துல குறைச்சி விட்டு அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே அளவுதான் அதனால இப்ப அவளை சிறப்பா எங்களை பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய நாங்க என்னென்ன சாதனை செஞ்சோம் சொல்றோம் என்ன செய்ய போறோம்னு சொல்றோம் அதை மக்கள் விரும்பி கேட்கறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பா வெற்றி பெறுவார் என்ன ஏங்க ஒரு கட்சி இருக்குது இதுவரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது தமிழகத்துல எத்தனையோ கட்சி இந்தியாவில் எத்தனையோ கட்சி அவர் தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பம் எல்லாம் கூட்டணி இருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடைய விருப்பம் ஆனா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டையிலிருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க என்ன காரணம் தெரியல தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது விமர்சனம் மத்திய அரசாங்கத்தை பேச அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கணும் கூட்டணியில கடைசி வரைக்கும் இருக்கும் கடைசியில வந்துடும் வெளியில வந்த பிறகு என்னத்து பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்க இல்லைங்க அண்ணா திமுக கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி நாங்க வெளியில வந்த பிறகு நீ தவறு செஞ்ச உடனடியா கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரி சமமா போட்டிடுறப்ப எங்க கூட்டணியில தேசிய முற்போக்கு திராவிட கலை இருக்குது நாங்க ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்க அதுல இருந்து வெளியில் வந்துடும் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முந்தி பேசுனா அதுதான் தவறு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கைவந்த வந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்ற யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்க விசுவாசமா இருப்போம் அதிலிருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையா எதிர்ப்போம் முறியடிப்போம் ஒரு யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு தெரியும் மக்கள் தான் வாக்களிக்கிறாங்க இவரா வாக்களிக்கிறாரு இவரு பட்டம் இருந்தா அவரு ஜெயிப்பாரு நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கருத்துல யார் செய்யறாங்க தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் ஊடக நம்பர் தான் நான் நேரம் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன் மதுரையில பாருங்களேன் மதுரையிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெற்றி பெறுது ஊடகத்தமிழ்ல பத்திரிகை சொல்றேன் இதை வேண்டும் என்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு இருக்கிறீங்க உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும் பாண்டிச்சேரியிலும் பெறுவோம் இளவங்கோட்டை இடைத்தேர்தலும் பெறுவோம்

நல்லா புரிஞ்சுக்க ஊடகத்திலேயே பத்திரிக்கை சொல்றேன் தனிப்பட்ட முறையில வேண்டும் திட்டமிட்டு சில கற்பனையான செய்தறு ஒட்டு மொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படிதான் நான் செயல்படுறேன் காட்டிட்டோம் நான் பெரிய கிட்ட ஆசி வாங்க வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே இ மாதிரி வெளியில பெரிய வீர வசனம் பேசுறாரு நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறாரு அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோவிச்சுக்காரு வெள்ள கூட பிடிக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை தூக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி இங்க வீரவசனம் இதுதான் இரட்டை வேடம் திமுக பாஜக

முதலமைச்சர் இல்லையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது தொழில் அதிபர்கள் பணக்காரர் தான் ஜெயிக்கும் அவசியம் இல்ல சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்கறாங்க அது அனைத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் காலத்துல அது பின்பற்றும் அதை வெற்றிகரமா நாங்க செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்து கூட அவங்களுக்கு பத்திரிக்கை